வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் அட்சய திருதியை நாளில் நகைக்கடைகளில் அலைமோதிய மக்கள் கூட்டம். துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை. அட்சய திருதியை நாளில் பரபரப்பு சம்பவம். யாழில் விபச்சார வீடு முற்றுகை, நால்வர் கைது. வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்தவர் கைது. யாழில் சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அட்சய திருதியை நாளான இன்றைய தினம் யாழிலுள்ள நகைக்கடைகளில் நகை வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. அட்சய திருதியை நன்னாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும் என்பது மக்களிடையே நிலவும் ஐதீகமாகும். அந்த வகையில் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவிய பொருளாதார நெருக்கடி நிலை காரணமாக தங்கத்தினை கொள்வனவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டாத சூழ்நிலையில் இம்முறை ஓரளவு நெருக்கடி நிலை தீர்ந்த நிலையில் தங்க கொள்வனவில் மக்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் யாழ் மாவட்டத்திலுள்ள பெரும்பாலான நகைக்கடைகளில் இன்று காலை முதல் ஏராளமான மக்கள் நகைகளை வாங்குவதற்காக காத்திருந்தமையை அவதானிக்க முடிந்துள்ளது. கொழும்பு ஹோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடையொன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளதாக ஹோமாகம போலீசார் தெரிவித்தனர். இந்த கொள்ளை சம்பவம் அட்சய திருதியை நாளான இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நகைக்கடையில் இருந்த 36 மோதிரங்களும் 8 பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொள்ளையர்கள் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிளில் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கந்தர்மட பகுதியில் இயங்கி வந்த விபச்சார வீடு தொடர்பாக போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவ்வீடு முற்றுகை இடப்பட்டுள்ளது. குறித்த முற்றுகையில் பருத்தித்துறை மற்றும் நீர்வேலி பிரதேசங்களைச் சேர்ந்த பெண்களும் ஆணொருவர் உள்ளடங்கலாக வீட்டின் உரிமையாளர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் சுண்டுக்குழி பகுதியில் அண்மையில் விபச்சார விடுதியில் கைது செய்யப்பட்டவர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் போதே இந்த விபச்சார விடுதி தொடர்பில் தெரியவந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் தனது வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்த நபரொருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது 8 அடி உயரமான கஞ்சா செடியினை வளர்த்த 46 வயதான வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கி சூடுகளில் 27 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் 12 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இந்த துப்பாக்கி சூடுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராற்றினால் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சந்தையில் வாங்கப்படும் மின்கலத்தில் இயங்கும் பொம்மைகள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அரசு வைத்தியர்கள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த பொம்மைகளில் லித்தியம், சில்வர் ஆக்சைடு மற்றும் அல்கலைன் பட்டன் பேட்டரிகள் இருப்பதால் குழந்தைகள் அவற்றை விழுங்கலாம், காது அல்லது மூக்கில் வைக்கலாம் என்று வைத்தியர் தெரிவித்தார். இந்த மின்கலங்களை குழந்தைகள் விழுங்கினால் அதன் மின் இரசாயன செயற்பாட்டினூடாக குழந்தைக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடும் என வைத்தியர் சுட்டிக்காட்டியிருந்தார். உணவு பாதையின் முதல் பகுதி இயற்கையாகவே குறுகலாக இருப்பதால் இவற்றை விழுங்கும் போது அதிகபட்ச சேதம் ஏற்படுத்தக்கூடும் என்றும் விழுங்கப்பட்ட மின்கலம் வயிற்றில் பயணித்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். இதனூடாக வயிற்றில் பல பாதிப்புகள் ஏற்படுவதுடன் சுவாச குழாய் அடைப்பு காரணமாக உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம் எனவும் அவர் வலியுறுத்தினார். சிறு குழந்தையொன்று இவ்வாறான விபத்தில் சிக்கினால் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து வருமாறும் அதுவரை 10 நிமிடங்களுக்கு 2 டீஸ்பூன் சுத்தமான தேனை குழந்தைகளுக்கு முதலுதவியாக வழங்குமாறும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.